ஓ சூதாட்டங்கள் பதுமைகளே, சூதாட்டங்கள் பதுமைகளே.
ஒன்னு இப்படி ஆத்து, ஒன்னு அப்படி ஆத்து.
Super super.
ஆச்சாரிய, உன்னை என்னவோ நினைச்சா பரவாயில்ல, அருமையா பண்ணிருக்க.
ஆ ஓ நான் என்ன தண்டபாணி ஆச்சு லேஸ் பட்டேன் நான்.
ஆமாமா.
ஏய், அந்த பேர் எடுக்காத.
தண்டபாணி.
சூத்தாடுது போதா இதுவாடு சொல்லு.
ஓ இந்த ஊர்ல முன்சாமிக்கிறான், எந்த எத்தனை முன்சாமிக்கிறாங்க?
ஆ ஆமா
ஓ பொம்பளை கோவிந்தம்மா எத்தனை கோவிந்தம்மாங்கிறாங்க.
ஆமா.
அது மாதிரி என் பேர் தண்டை பண்ணக்க உன் பேர் தண்டை பண்ணக்க இது யாரு?
ஓ தண்டபாணி ஆச்சாரி
ஆ ஆச்சாரி மாமா.
அண்டாவரு.
ஹலோ பிரா.
அப்படி சூத்தாட்டாச்சு.
ஆமா ஆமாமா, சுத்தா.
மேல்கோட்டை இப்ப பிள்ளை ரத்தனம் மேல்கோட்டை என்ன பண்ணும்?
ஆமாமா, கையை கையாட்ட சொல்லு.
சஜ்ஜா சஜ்ஜா போடணும்.
அது முதல்ல பேஸ்மெண்ட் கட்டம் எல்லாம் கட்டும்.
ஆ
சிமெண்ட் உறுதியாகதை பாக்கணும். இப்போ குஞ்சாட்டுக்கு சொல்லு.
அது பாத்துக்கலாம். ஆ அப்ப என்ன தெரியுமா?
ஆமா,
இப்ப என்ன தெரியுமா? மேல வந்து சஜ்ஜா போடணும்.
சஜா பண்ணும், கையாட்டணும்.
என்ன பண்ணா கையாட சொல்லணும். ஆ
ஆ கோயில்களை விட்டாட்டு கிட்டாட்டு
அவங்ககிட்ட பாட முடியாது, அவங்ககிட்ட பாட முடியாது. இதோ கையாட்டுங்கள் பதுமைகளே, நீங்கள் கையாட்டுங்கள் பதுமைகளே. ஓ கையாட்டுங்கள் பதுமைகளே, கையாட்டுங்கள் பதுமைகளே.
ஓ ஆச்சாரியா, கம்யூனிட்டி அதை கையாட்ட சொன்னா அந்த ஆயா கூப்பிடுது, வா வான்னு.
ஓ
அது வாங்க உக்காந்து பாத்தியா, அந்த ஆயா பார்த்து
ஆ
என்ன ஜாம் பண்ணிக்கிறா குழந்தா சூத்திரமா.
ஆனா சமாச்சாரம் அத்தா கையாட்டனா
ஆமா கையாட்டுன்னு சொன்னா அந்த ஆயாவா இங்க வா இங்க வா. ஆ ஆ அதேதான், அதுதான் பாரு.
அப்படி அடிக்குது. ஆ அது ஒண்ணு இல்ல, உங்க அம்மால கொஞ்சம் மேய்க்கு வச்சேன்னு வச்சுக்க சரியா போயிடும்.
ஆ ஏய்
தானே?
மேல கை கொய்யா ஐயா கொய்யா.
ஆ இப்போ ஐயோ கையாட்டுங்கள் பதுமைகளே, நீங்க கையாட்டுங்கள் பதுமைகளே.
ஆ ஆமா,
ஓ கையாட்டுங்கள் பதுமைகளே, கையாட்டுங்கள் பதுமைகளே.
சூப்பர் சூப்பரா பண்ணிருக்கியா, அருமையா ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணிருக்க.
ஆ ஏசு போட்டுங்களா? ஆமா கையாட்டாச்சு.
ஆமாவா?
மறுபடி இப்ப என்ன பண்ண தெரியுமா?
ஆமா, மேல மோல்டு மோல்டு போடணும்.
மோல்டு போடணும். ஆ மோல்டு ஸ்ட்ராங்கா தான் பார்க்கணும்.
நாக்கு நாக்கு ஆட்ட சொல்லு.
நாக்குல தலையாட்டினா சரியா போடணும்.
ஏ நாக்கு போட நாக்கு போடாத
தலையாட்டணும், தலையாட்டணும்.
ஆ அதானே
ஆ தலையாட்ட சொல்லு.
நாக்கு வர.
ஆ தலையாட்டணும், தலையாட்டதான் அப்ப நான் போறேன். அப்படி என்ன பண்ண தலையாட்ட சொல்லணும்.
ஆமா, தலையாட்ட சொல்லணும்.
அதான் மோல்டு.
ஆமா,
மோல்டு அதான்.
நல்லா இருக்கு. பின்னாடி பின்னாடி ஏன் போற? ஓ தலையாட்டுங்கள் பதுமைகளே, நீங்க தலையாட்டுங்கள் பதுமைகளே.
ஆச்சாரியா இவனா கோழி அவன் இப்படி தலையாடி எப்படி ஆடும்? அவன் ஆச்சாரி பாருங்க.
ஓ தலையாட்டுங்கள் பதுமைகளே, நீங்கள் தலையாட்டுங்கள் பதுமைகளே.
தலையாட்டுங்கள் பதுமைகளே, தலையாட்டுங்கள். ஏய் ஓடியா ஓடியா,
யோ கம்யூனிட்டி, அந்த பதுமா பொண்ணு பொம்பளைங்கள பாத்தீங்க வா இங்க வான்னு கூப்பிட்டியா?
என்ன சொல்றது பதுமை? ஓஹோ, ஏன்னா இந்த உட்காந்துக்குது பாரு, பட் பட்டான் துணி உட்காந்துக்குது பத்தியா?
ஆமா இதோ என் பெரிய பொண்ணு, பெரிய
ஆஹா,
அது பட்டாணி சொல்ல
பொண்ணு.
பெரிய பொண்ணா?
வெத்தலை பாக்கு போடுகிறது.
ஆமா என் பெரிய பொண்ணு.
உன் பெரிய பொண்ணா? ஏய், பெரிய பொண்ணுன்ற முடியெல்லாம் வெளியே போட்டுக்குதா?
நான் நெய்யும் பிய்யும் போட்டு வளர்த்தேன்.
ஓ, நெய்யும் பீயும் போட்டாலும் வந்து ஆ
நெய் மேல போயிடுச்சு, கீழே வந்துச்சு.
ஏய் நெய்யும்
நான் கம்யூனி கம்யூனிட்டி மகளே ஒரு நைன்டி வாங்கி கொடுத்து, யோ ஒரு நைன்டி வாங்கி கொடுத்தேன்.
புட்டு போட்டேன்னு சொல்ற கண்ணு.
போட்டோடனே மான் வாங்குறதுக்குன்னு வந்துக்குது.
டேய் கம்மு நைன்டி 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 ஆட கொடுத்தா.
என்ன யோ அதான் யா போகியா பொங்கலோன்னு போடுவாங்களே.
ஓ, நைன்டி நைன்டி.
ஆ நைன்டி நைன்டி அது வாங்கி கொடுத்தேன்.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
போட்டோடனே மகளே மான் வாங்க.
இது என்ன பண்ற என்ன பண்ற?
ஆமா பொம்பளைங்க பாத்தீங்க வா வான்னு கூப்பிட்டு.
வா வா வான்னு கூப்பிட்டு அந்த மாதிரி சொல்லுக்குது, நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்.
ஆமா கூப்பிட்டு. ஏ வரமாட்டேன். அது அது என்னன்னு பாரு.
அதே ஏன்னா ஆண்களுக்கு வந்து தலையாட்டம் வந்து நரம் தச்சது இப்படி ஆடும், பெண்களுக்கு இப்படி ஆடும்.
ஆமா ஆ ஆமா பதுமைக்கு
வேணாம் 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 வேணாம்.
ஆனாலும் அது மாதிரி பண்ணிக்குது.
அது என்னன்னு பாரு.
இப்ப ஆடும் பாரு நேரா.
ஆ, ஓகே ஓகே ஆச்சு. மறுபடியும் என்ன செய்யணும் சொல்லு.
தலையாட சொல்லு.
இப்பதான் தலையாட்டு புத்திக்குது உனக்கு.
கண்ணு கண்ணாடி கண்ணு கண்ணடிக்க சொல்லு.
ஆ, நாக்கு நாக்கு ஆ நாக்கு.
யோ கண்ணடிக்க சொல்லியா? யோ கண்ணடிக்க சொல்லியா? நான் சொல்லத்தான் நீ செய்யணும்.
ஓ, என்ன செய்யணும்ப்பா?
கண்ணு கண்ணடிக்க சொல்லு.
கண்ணு சொல்லுமா.
ஆமா
வேற நாட்டுல நாங்க தான் வந்து ராஜாக்கு அப்புறம் மந்திரிங்க.
ஆமா. யோ
ஓ, என்ன செய்யணும்?
நான் சொல்றது நீ செய். தண்டபாணி ஆச்சாரிய மூஞ்சி ஒஞ்சி போடும்.
ஆ, என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
கண்ணு கண்ணடிக்க சொல்லு.
கண்ணாடி சொல்லு.
வெகுமதி குடுறப்பா.
யோ நீ முதல்ல அடிக்க சொல்லியா தரான்.
ஒன்பது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிடுற, ஒன்பது கல்யாணம் பண்ணிடுற, ஒன்பது கல்யாணம் பண்ணிடுற.
ஆஹா, இத கண்ணாடிங்கள் பதுமைகளே, நீங்க கண்ணாடிங்கள் பதுமைகள்.
அவன் என்ன என்ன பண்ணீங்க என்ன
ஒரே கண்ணாடி ஒரே கண்ணாடி அடி பாப்பா. ஆஹா, கண்ணாடி வாய் வாய் நேரம் வச்சுரு, அது வாய். இந்த கண்ணாடி.
ஐயா.